ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வேதம் அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் திருப்பாவையின் 14ஆம் நாள் பாசுரம் உங்கள் புழக்கடை என்ற பாசுரம். இந்த பாசுரத்தில் 9வதா ஒரு பெண்ணை ஆண்டாள் எழுப்புறா. 10 பெண்களை எழுப்பும் பிரகரணத்தில் இது 9வது பாசுரம். திருப்பாவையில் 14வது பாசுரம். இந்த பெண்ணை நாவுடையாய் அப்படிங்கிற ஒரு பெண்ணை இந்த பாட்டில் எழுப்புறான். மறுபடியும் விடிந்ததற்கு அடையாளத்தை கூறும்போது கூறி இந்த பெண்ணை எழுப்புறா ஆண்டாள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் அப்படின்னு சொல்கிறான். செங்கழுநீர் என்ற பூக்கள் காலையில் மலரும் பூக்கள், அது பூத்து விட்டது. ஆம்பல் பூக்கள் காலை வந்தவுடன் கூம்பிக்கொள்ளும், குவிந்து கொள்ளும், ராத்திரி தான் பூக்கும். ஸோ அந்த ஆம்பல் பூக்கள் எல்லாம் குவிந்து விட்டன. செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து விட்டது, பெண்ணே எழுந்திரு அப்படிங்கிறா. இல்லை, எங்கள் தோட்டத்துலலாம் அது வந்து அப்படி இல்லை அப்படின்னு அவ சொல்கிறா. இல்லை, உன் தோட்டத்தை தான், உங்கள் புழக்கடை, உன்னுடைய புழக்கடை தோட்டத்தில் தான் இது நடந்திருக்கு, அதனால் விடிந்து விட்டது, பெண்ணே எழுந்து வா என்று முதல் அடையாளத்தை சொல்கிறா. ரெண்டாவது, செங்கல் பொடி, அந்த செங்கல் பொடிங்கிற அந்த நிறத்தில் உள்ள காஷாய வேஷ்டியை உடுத்தி கொண்டு வெண்மையான பற்களை உடைய ஆச்சாரியர்கள் உடைய சந்நியாசிகள் அவர்கள்லாம் பெருமாளுக்கு சங்கநாதத்தை முழங்கிக் கொண்டே அவர்கள் கோவிலை திறப்பதற்காக சென்று விட்டார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ரெண்டாவது அடையாளம். ஆக செங்கழுநீர் பூக்கள் பூத்துவிட்டன, ஆம்பல் பூக்கள் கும்பிக் கொண்டு விட்டன. காஷாய வேஷ்டியை உடுத்தி கொண்ட சந்நியாசிகள் சங்கநாதத்தை முழங்கிக் கொண்டே கோவிலை நோக்கி செல்கின்றார்கள். பெண்ணே எழுந்திரு அப்படின்னு இந்த பெண்ணை எழுப்புறான். இந்த பெண் தான் முதல் நாள் சொல்லியிருந்தாளாம், நாளைக்கு நான் சீக்கிரமாக வந்து உங்கள் எல்லாரையும் எழுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாளாம் இவ. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய், நீ வந்து எங்களை வந்து எல்லாரையும் முன்னாடி வந்து எழுப்புறேன்னு சொன்ன பெண்ணே, நீ இன்னும் தூங்கி நாங்கள் ஏதோ 8 பேரை எழுப்பின்னு 9ஆவதான் உன் வீட்டுக்கு வந்திருக்கோம், இன்னும் நீ தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு சொல்கிறா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் அப்படின்னு இந்த பெண்ணை கூப்பிடுறான். நானாதாய், உனக்கு ஏன் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லை பெண்ணே, இப்படி சொன்னோமே இன்னும் தூங்கிட்டு இருக்கோமேங்கிற வெட்கம் உனக்கு இல்லையா? நான் உடையாய், நல்ல பேச்சு சாமர்த்தியம் உடையவளே, நங்காய் அப்படின்னு சொல்றதால குணபூர்த்தி அவளுக்கு இருக்கு.
அந்த குணப்பூர்த்தி இருக்கிற பெண் நல்ல பேச்சு சாமர்த்தியம் உடையவள் இந்த பெண். அப்போ குணபூர்த்தியும் உண்டு, பேச்சு சாமர்த்தியமும் உண்டு, ஆனால் சிறிது வெட்கம் இல்லை, நாணாதாய். இப்படி இருக்கிற பெண்ணால தான் கண்ணனிடத்துல போய் எங்களுக்காக பேச முடியும். அத்தனை பேரும் போய் கண்ணன் கிட்ட போய் நின்னாக்கா அவன் என்ன வேணும்னு கேட்டால் அவனோட அழகுலையும் அவனுடைய சௌந்தரியத்திலையும் மயங்கி நாங்கள் என்னன்னு பேசவே முடியாமல் இருக்கும்போது துளி கூட வெட்கம் இல்லாமல் நல்ல குணபூர்த்தி உள்ள நல்ல ஒரு சாமர்த்தியமான பேச்சுவாண்மை உள்ள உன்னால் தானே அவனிடம் சென்று எங்களுக்கு கைங்கரியமாகிற பறையை கொடுன்னு கேட்டு பிரார்த்திக்க முடியும். அப்படிப்பட்ட நீ எங்களோட சேர்ந்து வந்து கண்ணனை சேவிக்க வர வேண்டாமா? இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. சங்கத்தையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டிருக்கும் தடக்கையனான புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு வியாக்கியாதார்கள் இந்த இடத்துல சொல்றா. சங்கோடு சக்கரம் ஏந்தும் முன் தடக்கையன் என்பது திருவெள்ளரை என்னும் திவ்யதேசத்தில் உள்ள புண்டரீகாட்ச பெருமாள். அந்த பெருமாளையே ஆண்டாள் சொல்லுவதாக வியாக்கியாதாரர்கள் கூறுவது உண்டு. அப்படிப்பட்ட சங்க சக்கரத்தை ஏந்தி கொண்டிருக்கும் பெரும் பெண் அந்த பெருமானை நாம் சேவிக்க செல்ல வேண்டும். பங்கைய கண்ணன், அழகான தாமரை பூ போன்ற கண்களை உடைய அந்த கண்ணனை சேவிக்க செல்வோம் வா பெண்ணே என்று எழுப்பும் பாசுரம் இது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரும் பாவாய்.